அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் மாசி மாதம் பதினொன்றாம் தேதி பிப்ரவரி மாதம் சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது எட்டு முப்பது, மாலை நான்கு முப்பது ஐந்து முப்பது, ராகுகாலம் ஒன்பது பத்து முப்பது, குளிகை ஆறு ஏழு முப்பது, யமகண்டம் ஒன்று முப்பது மூன்று, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். திதி இன்று பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ஐந்து வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ஐந்து பதினாலு வரை அஸ்தம், பின்பு சித்திரை. யோகம் மரண அமிர்த யோகம். சந்திராசிரமம் உத்திரட்டாத்தி. mesham. mesham ராசி நேயர்கள் இன்று சுபவிரயம் ஏற்படுங்க. சுற்றி இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. அலைச்சலுடன் கூடிய ஆதாயம் இன்று கிடைக்குங்க. அந்நிய தேசத்திலிருந்து அனுகூல செய்திகள் வந்து சேரும். தெய்வ திருப்பணிகளில் ஆர்வம் காட்டுவீர்கள். இன்று புத்தி சாதுரியம் அதிகரிக்குங்க. வெளியூரில் இருந்து வரும் தகவல்கள் நல்ல தகவல்களாகவே இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள், எழுத்து துறையில் இருப்பவர்கள் திறமைகள் வெளிப்படுங்க. தொழில் வியாபாரம் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். இன்று மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி இன்று திறமைகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். பரணி இன்று வாய்ப்புகள் கிடைக்கும். கிருத்திகை இன்று மதிப்பும் மரியாதையும் உயருங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள் இன்று உறவினர்களின் சந்திப்பால் உள்ளம் மகிழும் நாளாகவே இருக்கும். பேச்சு திறமையால் சூழ்ச்சிகளிலிருந்து விடுபடுவீர்கள். வியாபாரத்தில் வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். அக்கம் பக்கத்து வீட்டாரின் பாச மழையில் நனைவீர்கள். தொழில் வியாபாரத்தில் நண்பர்களுடன் இருந்த பிரச்சனைகள் தீருங்க. மனதில் அவ்வப்போது ஏதாவது கவலை ஏற்படும். வீண் அலைச்சல்கள் மற்றும் வேலை செய்யும் இடத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்காமை போன்றவை ஏற்பட்டு மனதிற்கு மன சோர்வை உண்டாக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை இன்று மனசோர்வு உண்டாகும் நாளாக இருக்கும். ரோகிணி வீண் அலைச்சல்கள் அதிகரிக்கும். மிருகசிரிஷம் இன்று கவனத்துடன் செயல்படுவது நன்மையை கொடுக்குங்க.
midhunam. midhunam ராசி நேயர்கள் இன்று ஊதிய உயர்வு பற்றிய தகவலால் உள்ளம் மகிழும் நாளாகவே இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற நண்பர்கள் கடைசி நேரத்தில் கை கொடுத்து உதவிகளை செய்வார்கள். உடல் நலம் இன்னைக்கு சீராகவே இருக்குங்க. வாகனம் வாங்கும் முயற்சி கைகூடும். எவ்வளவு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் இன்று எதிர்ப்புகள் இருக்காது. தொழில் போட்டியும் இருக்காது. எதிலும் லாபமே இருக்குங்க. மனசுக்கு பிடித்தபடி ருசியான உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயருங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம் இன்று திறமைகள் வெளிப்பட்டு லாபம் அதிகரிக்கும். திருவாதிரை இன்று எல்லாவற்றிலும் முன்னேற்றம் ஏற்படுங்க. புனர்பூசம் இன்று செயல் வேகம் அதிகரிக்கும். கடகம். கடகம் ராசி நேயர்கள் இன்று எண்ணங்கள் நிறைவேறும் நாளாகவே இருக்குங்க. சொன்ன சொல்லை காப்பாற்றி மகிழ்வீர்கள். வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். தொழிலில் எதிர்பாராத லாபம் கிடைக்குங்க. இன்னைக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் விரிவடையும். நட்பால் நல்ல காரியங்கள் நடைபெறும். சரக்குகளை அனுப்பும் போது மட்டும் கொஞ்சம் கவனத்துடன் அனுப்புங்கள். பிள்ளைகள் உடல்நிலையில் கவனம் வேண்டுங்க. வியாபாரத்தில் சற்று விழிப்புடன் இருப்பது நல்லது. நெருக்கமானவர்களுடன் இனிமையாக பேசி பொழுதை கழிப்பீர்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் இன்று இழுபறியான சூழல் இருக்குங்க. பூசம் இன்று விழிப்புணர்வுடன் செயல்படுவீர்கள். ஆயில்யம் இன்று தனவரவு கிடைக்கும் நாளாகவே இருக்கும். simmam. simmam ராசி நேயர்கள் இன்று வருமானம் இரு மடங்காகும். வாகனம் வாங்கும் எண்ணம் கைகூடுங்க. ஊக்கத்தோடும் உற்சாகத்தோடும் இன்று பணிபுரிவீர்கள். உங்கள் மணியான யோசனைக்கு நல்ல பாராட்டுக்கள் கிடைக்கும். உத்தியோக வாய்ப்புகள் கைகூடும். பண வரவு மட்டும் கொஞ்சம் குறையலாம். வாகனம், வீடு மூலம் செலவுகளும் அவ்வப்போது ஏற்படுங்க. எதையும் செய்யும் முன் தயக்கம் ஏற்படும். வீண் அலைச்சல், காரிய தாமதம் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் வேண்டுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சிறப்பாக பணிபுரிந்து பாராட்டுக்களை பெறுவீர்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் இன்று வருமானம் இருமடங்காக உயருங்க. பூரம் இன்று பணவரவு குறையும் நாளாகவே இருக்கும். உத்திரம் இன்று செயல்களில் கவனம் வேண்டுங்க. kanni. kanni ராசி நேயர்கள் இன்று வம்பு வழக்குகளை சமாளித்து வளம் காணும் நாளாகவே இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சி அனைத்தும் வெற்றியை கொடுக்கும். அரைக்குறையாக நின்ற பணிகளை மீண்டும் செய்து முடிப்பீர்கள். உடன்பிறப்புகள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்வார்கள். அரசியலில் உள்ளவர்களுக்கு தீவிர முயற்சிகளின் பேரில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதேபோல் இன்று உங்கள் திறமைக்கு ஏற்ற புகழ் பாராட்டுக்கள் கிடைக்காமல் போகலாம். வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுங்க. மனதில் தைரியம் அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் கருப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம், இன்று ஓரளவு மனதிற்கு இனிய சம்பவங்கள் நடைபெறும். அஸ்தம், குடும்பத்தில் நிம்மதி இருக்குங்க. சித்திரை, இன்று முன்னேற்றம் ஏற்படும் நாளாகவே இருக்கும். துலாம் துலாம் ராசி நேயர்கள், பணவரவு இன்று திருப்தியை கொடுக்குங்க. உடன்பிறப்புகள் உங்கள் பணிக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். பக்குவமாக பேசி காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகுங்க. இன்று சுபகாரியங்கள் நடக்கும். கல்யாண முயற்சி கை கூடுங்க. சொத்து வாங்குவதில் வில்லங்கம் ஏற்படலாம். மிகவும் எச்சரிக்கையாக செயல்படுவது மட்டும் நல்லது. மனைவியின் உடல்நிலையில் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. வாழ்க்கை துணையோடு இன்று ஒன்றி இருப்பீர்கள். எதிர்பாலினத்தோடு மிகவும் கவனமாக பழகுவது நல்லது. சுறுசுறுப்பு குறைந்து கொஞ்சம் சோர்வு ஏற்படுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை, இன்று மேன்மையான சூழல் நிலவுங்க. சுவாதி, இன்று சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். விசாகம், இன்று திருமண முயற்சி கை கூடுங்க. viruchigam viruchigam ராசி நேயர்கள், இன்று வாரிசுகளின் வளர்ச்சி கண்டு பெருமைப்படும் நாளாகவே இருக்கும். வருங்கால நலன் கருதி எடுத்த முயற்சி வெற்றியை கொடுக்கும். உதிரி வருமானம் வந்து சேருங்க. புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். வீடு இடம் வாங்க எடுத்த முயற்சி கைகூடும். பண பற்றாக்குறை ஏற்படலாம். சேமித்து வைப்பது நல்லதுங்க. மாணவர்கள் மிகவும் கவனமாக படிப்பது எதிர்காலத்திற்கு உதவும். அலட்சிய போக்கை கைவிடுவது நல்லது. கலைத்துறையினருக்கு உங்கள் கௌரவம் உயரும். விரும்பிய பதவி உயர்வும் கிடைக்கும். தேடி போனதும் தானாகவே வந்து சேருங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம், இன்று சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அனுஷம், இன்று வருமானம் உயருங்க. கேட்டை, உடல் ஆரோக்கியம் சீராகுங்க. thanushu thanushu ராசி நேயர்கள், நல்லவர்களை சந்தித்து நலம் காணும் நாளாகவே இன்று இருக்கும். தொழில் வளர்ச்சிக்கு முன்பின் தெரியாதவர்கள் கூட ஒத்துழைப்பு செய்வார்கள். அடுத்தவர் நலன் கருதி எடுத்த முயற்சியில் ஆதாயம் கிடைக்குங்க. ஆரோக்கியம் இன்று சீராகவே இருக்கும். வரவு திருப்தியை கொடுக்கும். உறவினர் நண்பர்கள் உங்களை சரிவர புரிந்து கொள்ளாமல் உங்களை விட்டு பிரிந்து செல்லக்கூடும். திடீர் மனக்கவலை ஏற்படுங்க. குறிக்கோள் இல்லாமல் அலைய வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். பணவரவு கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல், வேலை பளு இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் இன்று கவனக்குறைவு ஏற்படும் நாளாக இருக்கும். பூராடம் அலைச்சல் அதிகரிக்கும் நாளாகவே இருக்குங்க. உத்திராடம் இன்று பணவரவு ஓரளவு திருப்தியை கொடுக்கும். magaram magaram ராசி நேயர்கள் இன்று காலையில் கலகலப்பும் மாலையில் சலசலப்பும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். விரயங்கள் கூடும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. விலை உயர்ந்த பொருட்களை கையாளுவதில் கவனம் தேவைங்க. பயணங்களை மாற்றி அமைப்பீர்கள். திருமணம் தொடர்பான முயற்சிகள் சாதகமான பலனை கொடுக்கும். இன்று அறிவு திறன் அதிகரிக்கும். உங்களது வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்குங்க. இன்று எதிலும் கூடுதல் கவனத்துடன் ஈடுபடுவது நல்லது. பண விஷயத்தில் கூடுமானவரை அடுத்தவரை நம்புவதை தவிர்ப்பது நல்லது. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் இன்று உடல் ஆரோக்கியம் சீராகவே இருக்குங்க. திருவோணம் இன்று முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அவிட்டம் இன்று இன்பமான நாளாகவே இருக்குங்க. kumbam kumbam ராசி நேயர்கள் இன்று அமைதி கிடைக்க ஆலயத்தை நோக்கி அடியெடுத்து வைக்க வேண்டிய நாளாகவே இருக்கும். மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். நண்பர்கள் தொடர்பான சில காரியங்களுக்காக அலைய நேரிடும். உடல் நலத்தில் அக்கறை காட்டுவது நல்லது. தந்தை வழியில் உதவிகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் வரும் லாபம் தடைபடாதுங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலம் வரும் வருமானத்திற்கு தடை தாமதம் வந்தாலும் அவை சிறப்பாகவே வந்து சேரும். தொழில் வியாபாரம் திட்டமிட்டபடி விரிவாக்கம் செய்வது கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேருங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் இன்று மனதில் மனக்குழப்பங்கள் ஏற்படும் நாளாக இருக்கும். சதயம் திட்டமிட்டபடி வியாபாரம் சிறப்பாக இருக்கும். பூரட்டாதி நட்பு வட்டம் விரிவடையும் நாளாகவே இன்று இருக்கும். மீனம் மீனம் ராசி நேயர்கள் இன்று மகிழ்ச்சி கூடும் நாளாக இருக்குங்க. மதிப்பும் மரியாதையும் உயரும். சிந்திக்காது செய்த காரியங்களில் கூட இன்று வெற்றி கிடைக்குங்க. பண தேவைகள் எளிதில் பூர்த்தியாகும். பாராட்டும் புகழும் அதிகரிக்கும். நீண்ட தூர பயணங்கள் செல்ல போட்ட திட்டங்கள் கைகூடும். நிர்ணயிப்பதில் தடுமாற்றம் ஏற்பட்டு பின்னர் சரியாகும். சிலருக்கு குடும்பத்தை விட்டு உத்தியோக நிமித்தமாக வெளியில் சென்று தங்க நேரிடும். வீண் விவகாரங்களில் தலையிடாமல் தான் உண்டு தன் வேலை உண்டு இருப்பது மிகவும் நல்லதுங்க. அடிக்கடி கோபம் ஏற்படும். கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள். தன வரவுக்கு இன்று குறைவு இருக்காது. இன்று மகிழ்ச்சியும் இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் எட்டு.
அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி இன்று மனதிற்கு இனிய சம்பவங்கள் நடைபெறுங்க. உத்திரட்டாதி இன்று மகிழ்ச்சி கூடும் நாளாகவே இருக்கும். ரேவதி இன்று பாராட்டுகளும் புகழும் அதிகரிக்கும் நாளாகவே இருக்குங்க. நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் புகழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you thank you for வாட்சிங்.